மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது. சங்கீத புத்தகம் 42ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது மானானது நீரோடையை வாஞ்சிப்பது போல தாவீதுடைய ஆத்துமா தேவன் மேல் தாகமாக இருக்கிறது, தேவன் மேல் வாஞ்சியாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாஞ்சை என்கிற தலைப்போடு ஒரு சில வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 42ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது தாவீதுடைய விருப்பத்தை மானுக்கு ஒப்பிட்டு சொல்வதை பார்க்கிறோம். தாவீதுடைய விருப்பத்தை மானுடைய தாகத்துக்கு ஒப்பிட்டு சொல்வதை பார்க்கிறோம். மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமாவின் உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. தாவீதுடைய விருப்பம் தேவனை சந்திக்க வேண்டும். தாவீதுடைய விருப்பம் எப்பொழுதும் தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளாக இருக்க வேண்டும். தாவீதுடைய விருப்பம் எப்பொழுதும் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். எனவே தாவீது சொல்லும் பொழுது மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல தண்ணீர் பற்றாக்குறையுள்ள காலங்கள், உஷ்ணம் அதிகம் உள்ள காலங்கள், வெப்பம் அதிகமுள்ள காலங்களில் நீரோடையை தேடி மான்கள் கூட்டம் காடுகளுக்குள்ள பிரயாணப்படுவது போல, பாலைவனத்துல தண்ணீர் ஊற்றை தேடி மான்கள் கூட்டம் அலைவது போல என்னுடைய ஆத்துமா தேவனுடைய பிரசன்னத்தை தேடி அலைகிறது, தேவனை தேடி அலைகிறது, தேவனை தேடி கதறுகிறது என்று சொல்வதை பார்க்கிறோம். இந்த நாளில் நம்முடைய ஆத்துமா தேவன் மேல் தாகமாக இருக்க தேவன் விரும்புகிறார். இந்த நாளில் அப்படிப்பட்ட வாஞ்சை நமக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒருவேளை நமக்குள்ளாக அந்த வாஞ்சை இல்லாவிட்டால் அந்த வாஞ்சைக்கு நேராக என்னை நடத்தும் என்று பரிசுத்த ஆவியானவர்கிட்ட ஒப்புக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்த அவர் போதுமானவாய் இருக்கிறார். சங்கீதம் 42ஆம் சங்கீதம் 2 வாசிக்கும் பொழுது என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன், நான் எப்பொழுது தேவனை சந்திப்பேன், நான் எப்பொழுது தேவனை நோக்கி பார்ப்பேன் என்கிற காரியத்தை தாவீது சிந்தித்ததை பார்க்கிறோம். என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாயிருக்கிறது. உலக பொருட்கள் மேலே தாகம், விருப்பம் இருக்குது நமக்கு. ஸ்தோத்திரம். ஊழியத்துடைய டெவலப்மெண்ட்டுக்காக சிந்திக்கிறோம், எதையோ சிந்திக்கிறோம். ஆனால் அதிகமாய் தேவன் மேலே நமக்கு ஒரு தாகம் இருக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். தாவீதுக்கு அந்த ஏக்கம் இருந்ததுனால தான் மானையும் தன்னையும் ஒப்பிட்டு அந்த இடத்துல சங்கீதத்தை 42ஆம் சங்கீதத்தில் பதிவு செய்ததை நினைக்கிறோம், பார்க்கிறோம். இப்ப என் ஆத்துமா தேவன் மேலே, ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாக இருக்கிறது. இந்த நாளில் உலக பொருட்கள் மேல நமக்கு ஒரு தாகம் இருக்கலாம், அது நல்லது. சில காரியங்கள் நமக்கு கிடைக்கும் என்பதில் நாம் விருப்பத்தோடு இருக்கலாம், நல்லது. ஆனால் அதை பார்க்கலும் தேவ சமூகத்திலே வாஞ்சையாய் அமரும் பொழுது, தேவனை நோக்கி காத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் தேவன் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளில் அவர் மேல் வாஞ்சை அதிகரிக்க அதிகரிக்க உலகத்தில் உங்களுடைய வாஞ்சை கொஞ்சம் கொஞ்சமாய் மாறும். அப்படித்தான் இருக்க பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது வாஞ்சை அதிகமாக இருக்கிறது. பிரச்சனை போராட்டங்கள் வந்தாலும் தாவீது தேவனை மறக்கவில்லை. எப்பொழுது தேவனை சந்நிதியிலே வந்து நிற்பேன். எப்பொழுது நான் வந்து நிற்பேன்? என் டியூட்டி எப்போ முடியும்? என் வேலை காரியங்கள் எப்பொழுது முடியும்? எனக்கு எப்பொழுது ஓய்வு கிடைக்கும்? நான் அப்பொழுது ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன், அப்பொழுது நான் தேவனை தேட ஆயத்தமாக இருக்கிறேன்னு சொல்லி தாவீது தன்னை ஒப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் நமக்கு எப்போ ஒரு ஓய்வு கிடைக்குதோ, எப்போ நேரங்கள் கிடைக்குதோ, அப்போ நான் தேவாலயத்துக்கு நாம் செல்ல வேண்டும். அப்பொழுது தேவனை துதிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஆத்துமா தேவனுக்கு நேராக நான் கடந்து செல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவனை துதிக்க தேவன் விரும்புகிறார். அதை சொல்லும் பொழுது சங்கீதம் 42ஆம் சங்கீதம் 3 வாசிக்கும், உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்துல சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. உன் தேவன் எங்கே என்று சொல்லுகிறார்கள். ஒரு பக்கம் வாஞ்சை, ஒரு பக்கம் வாஞ்சையை எடுத்து போடக்கூடிய சூழ்நிலை, ஒரு பக்கம் தேவன் மேலே ஒரு ஏக்கம், ஒரு தாகம். ஆனால் அந்த தாகத்தை நிர்மூலமாக்க வேண்டும் என்கிற சத்துருக்களின் கூட்டம், நிர்மூலமாக்க வேண்டும் என்கிற மனிதர்களின் கூட்டம். அந்த மனிதர் கூட்டம் என்ன கேட்குதுன்னா, அற்புதம் செய்வார் என்று ஆண்டவர் ஸ்தோத்திரம் உனக்கு சொல்லியிருந்தாரே, வாக்குத்தத்தம் உனக்கு அருள் இருந்தாரே, இப்பொழுது வாழ்க்கையை பார்க்கும் பொழுது வெறுமையாக காணப்படுகிறது என்று சொல்லும் பொழுது தாவீதுடைய வாழ்க்கையில அநேகர் கேட்கும் போது தாவீது சொல்லும் பொழுது அது இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. இந்த நாளில் வாக்குத்தத்தம் எங்கே? ஆசீர்வாதம் எங்கே? கர்த்தரை நம்பி நீ சென்றாயே, கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்தாரா என்று உங்கள் ஆத்துமாவை பார்த்து அநேகர் கேட்கலாம், உங்களை பார்த்து அநேகர் கேட்கலாம். கேட்கும் பொழுது வெக்ஸாக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் இன்றைக்கும் அற்புதங்களை செய்வார். இந்த சூழ்நிலையோடு ஒரு வேளை அருமையான சகோதரனே சகோதரியே, அருமையான மகனே மகளே, இந்த சூழ்நிலையோடு நீ பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறாயா? தேவன் உன் தேவன் எங்கே என்று நாள்தோறும் அநேகர் கேட்கலாம். ஒரு குடும்பத்தில் ஸ்தோத்திரம் ஒருவர் மாத்திரம் ரட்சிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு அதிகமாக இந்த இடத்துல ப்ரெஷர் காணப்படும். அதிகமாய் அவர் கிறிஸ்துவுக்குள்ளாக இன்னும் அதிகமாய் சோதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அப்பொழுது கேட்கக்கூடிய வார்த்தை, நீ இயேசுவை நம்பி போனாயே, அந்த சாமி தான் எனக்கு வேணும்னு சொல்லி போனாயே, அற்புதம் எங்கே என்று கேட்கும் பொழுது உன் வாஞ்சையை எடுத்து போடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் உன் வாஞ்சை இன்னும் அதிகமாய் தேவன் மேல் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே தேவன் எங்கே என்று கேட்கும் பொழுது, ஸ்தோத்திரம், உனக்குள்ளே அற்புதத்தை எங்கே என்று அநேகர் கேட்டார். இந்த நாளில் அப்படிப்பட்ட காரியத்தை ஒருவேளை உங்களை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட காரியங்களை உங்களை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். உன் வாழ்க்கை மாறும் என்று சொன்னாயே, அதே தரித்திரத்தோடு, பண காரிய தரித்திரத்தோடு, பண பற்றாக்குறையோடு, வியாதிகளோடு, வறுமையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே என்று அநேகர் உங்களை கேட்கலாம். ஆனால் நீங்க சொல்லுங்க, என் தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார், இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்ய முடியும். தாவீது சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, இப்படி அநேகர் எனக்கு கேட்கறதுனால என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா அப்படின்னா நம்ம சொல்கிறோம், 2 சப்பாத்தி சாப்பிட்டேன், மதியம் லஞ்சு சாப்பிட்டேன், இரவு போய் பார்க்கணும், டிஃபன் இட்லி அல்லது பூரி கிடைக்கும், ஏதோ ஒன்று சாப்பிட்லாம். ஆனால் தாவீது சொல்லும் பொழுது என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னா, பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாவீது சொல்லக்கூடிய வார்த்தை, காலையில் கால் கிளாஸ் டம்ளரில் கண்ணீர், இரவு கால் கிளாஸ் டம்ளரில் கண்ணீர். என் கண்ணீரை தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஜெபத்தில் அழுகிறேன், அந்த கண்ணீர் என் வாய்க்குள் போகிறது. ஜெபத்தில் அழுது கொண்டிருக்கிறேன், அதை நான் என்ன செய்கிறேன்னா அந்த கண்ணீரை உணவாய் உட்கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது எந்த எட்ஜுக்கு போய் போனார் என்றால் இந்த காரியத்தை எழுத முடியும். எந்த சூழ்நிலைக்கு நேராக தாவீது கடந்து போயிருந்தால் என்றால் இந்த மாதிரி ஒரு வார்த்தை எழுத முடியும். இந்த நாளில் அப்படி கடினமான வார்த்தைகள் உங்கள் மனதில் தோன்றலாம். கிறிஸ்து இன்றைக்கும் அற்புதம் செய்யவில்லையே என்கிற ஏக்கம் உங்களுக்குள்ள வரலாம். இல்லை இல்லை, தேவனுடைய அற்புதம் நிச்சயமாக சீக்கிரமாய் நேரம். அதை சொல்லும் பொழுது சங்கீத புத்தகம், சங்கீதம் 84ஆம் சங்கீதம் 2 வாசிக்கும் பொழுது, என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனுமாய் இருக்கிறது, என் இருதயம் என் மாம்சம் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. சங்கீதம் 84:2 வாசிக்கும் பொழுது என் ஆத்துமா தேவன் மேலே தாகமாக இருக்கிறது. இப்ப பார்க்கும் பொழுது தேவனுடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலே, ஆலயத்துடைய முற்றங்களிலே, அந்த முற்றத்தில் எனக்கு இடம் கிடைச்சா கூட போதும். ஏன்னா எல்லா இஸ்ரேலில் எல்லா இடங்களிலும் ஜெப ஆலயம் இருந்தது, எருசலேமில் மட்டும் தேவாலயம் இருந்தது. ஜெப ஆலயத்தில் அநேக இடங்களில் இயேசு பிரசங்கம் பண்ணினார், அவருடைய சீஷர்கள் பிரசங்கம் பண்ணினார்கள். இங்கு பார்க்கும் பொழுது எருசலேமுக்குள்ள மாத்திரம்தான் தேவாலயம் இருந்தது. இப்ப தேவாலயத்தில் முற்றத்தில் இடம் கிடைச்சா கூட போதும் அப்படி சொல்லக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா அந்த அளவுக்கு தேவன் மேல ஒரு விருப்பம், ஒரு வாஞ்சை. இந்த நாளில் நாம் தேவனை நோக்கி வாஞ்சியோடு முன் செல்லும் பொழுது நிச்சயமாக முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியும் தேடுங்கள், அப்புறம் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னாரே. முதலாவது அவருடைய வார்த்தையை நம்பும் பொழுது, அவர் அற்புதம் செய்வார் என்று அவர் நினைக்கும் பொழுது, அதை யோசிக்கும் பொழுது நிச்சயமா எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான ஆற்றல்களை ஜெயித்து மேற்கொண்டு உங்களால் வர முடியும். தாவீது சொல்லும் பொழுது, என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்கள் மேல் வாஞ்சியும் தவனுமாயிருக்கிறது, என் இருதயம் என் மாம்சம் ஜீவன தேவனை நோக்கி கெம்பீர சத்தம் விடுகிறது. ஒரு சத்தம், காட்டு இரைச்சல், தேவனை துதிக்கக்கூடிய காட்டு இரைச்சல். இது வரைக்கும் என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கலைன்னு சொல்லி சட்டையை கிழிச்சு போட்டு அலைஞ்சோம். இப்போ அற்புதம் நடக்கும் என்று உற்சாகமாய் தேவனை நோக்கி கெம்பீர சப்தமாய் இருக்கும் பொழுது நிச்சயமாய் அற்புதம் நடக்கும். இந்த நாளில் உங்கள் வாஞ்சை கர்த்தர் மேல் வைக்கும்படி பரிசுத்த ஆவியான விரும்புகிறார். உங்களுடைய வாஞ்சை, விருப்பங்கள், ஏக்கங்கள், ஸ்தோத்திரம் அவர் மேல் வைக்கும் பொழுது நிச்சயமாய் அவர் நம்மை நடத்த அவர் போதுமான இருக்கிறார். நாம் நம்முடைய வாஞ்சையை பார்த்து தான் நாம் அடுத்த தலைமுறையை உருவாக்க முடியும். நாம் வாஞ்சையை பார்த்து தான் நம்முடைய குழந்தைகளை உருவாக்க முடியும். நாம் வாஞ்சையை பார்த்து தான் அவர்களை கர்த்தருக்கு நேராக நடத்த முடியும். இன்னொரு வசனம் வாசிக்கிறேன். காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரனுக்குள்ளே என் நேசர் இருக்கிறார், அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 3 வாசிக்கும் பொழுது அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன். வாஞ்சையாய் ஒரு நிழல், எந்த நிழல்னா சிலுவை நிழல். மனித நிழலை நான் சார்ந்திருந்தது போதும், நீங்கள் சார்ந்திருந்தது போதும். மனிதர் நிழலை அதிகமாய் தேடுகிறோம்.
மனுஷர் நம்மை உற்சாகப்படுத்துவது நல்லதுதான். மனிதர்கள் நம்மை அதிகமாய் பாராட்டி பேசுவது நல்லதுதான். மனிதர்கள் நம்மை அதிகமாய் உற்சாகப்படுத்தி ஊந்தி தள்ளுறது நல்லதுதான். ஆனால் அந்த அந்த நிழலே நம்ம அந்த நிழலாம் டெம்பரவரி, அதிலே போயிடக்கூடாது. ஆனால் இங்கே ஒரு முடிவு எடுக்கிறார்கள். சூலமித்தி ஒரு முடிவு எடுக்கிறா. அது நிழலிலே வாஞ்சையாய் அமருகிறேன். எதில் வாஞ்சையாய் அமருகிறேன்னா, கிச்சிலி மரங்களா, கிச்சிலி மரங்கள், காட்டு மரங்கள், கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ, ஆப்பிள் மரம் அது எப்படி இருக்கிறதோ அதே போல என் நேசர் இருக்கிறார், அது நிழலிலே வாஞ்சையாய் அமருகிற. இந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஒரு நிழல் உண்டு, அந்த சிலுவை நிழல் உண்டு. அந்த சிலுவை நிழலை நீங்கள் வாஞ்சையாய் அமரும் பொழுது, அந்த சிலுவை நிழலை நீ நம்பும் பொழுது, அந்த சிலுவை நிழல் உன்னதமான மறைவுன்னு சொல்றோம்ல, அந்த மறைவு தான். சங்கீதம் 91:1 வாசிக்கிறோம்ல, உன்னதமான மறைவு தான் அந்த நிழல். அந்த நிழலில் நான் அமரும் பொழுது, அந்த நிழலை வாஞ்சியாய் தேடும் பொழுது, ஸ்தோத்திரம். நிழலோட அருமை எப்போ தெரியும்னா, வெயில் வரும் பொழுது நிழலோட அருமை தெரியும். உஷ்ணங்கள் வரும் பொழுது, வெப்பம் வரும் பொழுது ஹில்ஸை நோக்கி போகிறான் மனுஷன். வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க அவன் ஹில்ஸை நோக்கி, குளிர்ச்சியை நோக்கி போகிறத பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் பிசாசுகள் வெப்பத்தை அதிகரிக்க, மனிதர்கள் வெப்பத்தை அதிகரிக்க, சூழ்நிலைகள் வெப்பத்தை அதிகரிக்க அதிகரிக்க, அந்த நிழலுக்கு நேராக, அந்த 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 கிச்சிலி மரத்து நிழலுக்கு நேராக, அந்த சிலுவையின் நிழலுக்கு நேராக, அந்த உன்னதமானவர் மறைவு நிழலுக்கு நேராக போகும் பொழுது நிச்சயமாக அந்த வாஞ்சையாய் நீங்கள் அமரும் பொழுது அந்த இடத்துல ஒரு பதில் கிடைக்கும். இந்த நாள் அநேகர் கர்த்தர் பதில் தர்றார். இந்த நாள் அநேகர் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் தருகிறார். இந்த நாள் அநேகர் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். அதில் வாசிக்கும் பொழுது இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். யோபு சொல்லும் பொழுது, யோபு புத்தகம் 19ஆம் அதிகாரம் 20-60 வாசிக்கும் பொழுது, என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சியால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள்ளே சோர்ந்து போகிறது. யோபு 19:20-60 வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்னா, நான் அவரை காண்பேன். இது எப்படி இருக்கு? <clears throat> நல்லா இருக்குல்ல? அவரை நான் காண்பேன், அந்நிய கண்கள் அல்ல. யாரோ பார்த்த விஷனை நான் பார்த்தேன் சொல்ல வரல, யாரோ பார்த்த காரியத்தை நான் பார்த்தேன் சொல்ல வரல, நானே அவரை பார்ப்பேன், சொந்த கண்களால் அவரை பார்ப்பேன். இதை குறித்து வாஞ்சை அதிகரிக்க அதிகரிக்க நான் டயர்டாயிட்டேன். எனக்குள்ள வாஞ்சை வாஞ்சை வந்து வாஞ்சை வந்து நான் டயர்டாயிட்டேன். அதான் அர்த்தம். தேவன் மேல ஒரு தாகமாய் தாகமாயி நான் சோர்ந்து போயிட்டேன்னா அந்த இடத்துல அப்படி எடுக்கக்கூடாது. இந்த இடத்துல நான் தேவன் மேல அதிக விருப்பமாய் விருப்பமாகியே நான் டயர்டாயிட்டேன். இது எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? எனவே அந்த வாஞ்சை என் கண்கள் அவரை காணும். இந்த நாளில் உங்கள் கண்கள் அவரை நிச்சயமாய் காணும். ஊழியர்களுக்கு மட்டும்தான் அவர் காட்சி கொடுப்பார் அப்படிலாம் இல்லை. எங்கேயோ ஒரு ஆள் காட்சி கொடுத்தார், பரிசுத்தவான் காட்சி கொடுத்தார், நம்ம காட்சி கொடுக்க மாட்டார். சீசருக்கு அப்போஸ்தலருக்கு காட்சி கொடுத்தார், இல்லை இல்லை, அதே ஆண்டவர் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார். யோபுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, என் தோல் முதலானவைகள் அழுகி போனாலும், இதை எழுதும்போது சொல்லும்போது யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பயங்கர பிரச்சனை, போராட்டம், நெருக்கடி, சரீரம் முழுவதும் தோல் வியாதிகள், கொப்பளங்கள். ஆனாலும் மனுஷன் சோர்ந்து போகல. என் கண்கள் அவரை காணும் என்கிற நம்பிக்கையோடு இருந்தது. இந்த நாளில் உங்கள் கண்கள் அற்புதத்தை காணும் சிஸ்டர், உங்கள் கண்கள் அற்புதத்தை காணும் பிரதர், சோர்ந்து போக வேண்டாம். யோபுக்கு இருந்த அந்த ஒரு துணிச்சல், அந்த அந்த தைரியம், யோபுக்கு இருந்த அந்த ஒரு ஒரு பரிசுத்த தெய்வத்தின் மேல் உள்ள வைராக்கியம், வாஞ்சை இந்த நாளை நமக்குள்ளும் அதிகரிப்பதாக. எனவே எதிர்மறையான எண்ணத்தை நாம் அதிகமாய் கேட்க கேட்க, சூழ்நிலை அதிகமாய் கவனிக்க கவனிக்க என்ன நடக்குதுன்னா, காரியங்கள் ஸ்தோத்திர சூழ்நிலை வேறமாக இருக்கிறது. இந்த பிரச்சனையெல்லாம் கவனிக்க கவனிக்க என்ன நடக்குது அப்படின்னா, நாம் சோர்ந்து போகிறோம். நாம் என்ன செய்யறோம்னா, நமக்குள்ளே ஏதோ ஒரு காரியம் வந்துடுது. ஆனால் யோபு இதெல்லாம் தட்டி விட்டுட்டு நீந்தி மறுபடியும் அந்த அற்புதத்துக்கு நேராக வந்ததை பார்க்குறோம். இந்த நாளில் நீந்தி வாருங்கள். உங்களை அழித்து கொண்டிருக்கிற எதெல்லாம் அழித்து கொண்டிருக்கிறதோ, வியாதிகள், போராட்டங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள், நிந்தைகள், எதெல்லாம் உங்களை ஸ்தோத்திரம், எதெல்லாம் உங்கள் கடல்களை போல தெரியுதோ அந்த கடல்களை தள்ளி கொண்டு வெளியே வரும்படியாக தேவன் விரும்புகிறார். இன்னும் வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 10-11 வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 10-11 வாசிக்கும் பொழுது, அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படியாக இருக்கிறது என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலியாக இருந்தார்கள். யார் அப்படின்னா பெரோயா பட்டணத்தார். பெரோயா பட்டணத்தார் தெசலோனிக்கேயா மக்களை காட்டிலும் நற்குணசாலியாக இருந்தார்கள். இங்க போய் பவுல் பெரிய ஊழியம் பண்ணான்னு சொல்லப்படலை. ஆண்டவே பெரோயாவை சந்திக்கிறார். அங்க போய் கொண்டிருக்கிற ரூட்ல பெரோயா பட்டணத்தை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அந்த மக்கள் மனோவாஞ்சையாக அந்த வேதத்தின் மேல ஒரு மனோவாஞ்சையாக ஏற்றுக்கொண்டார்கள். மற்ற மக்கள் எல்லாம் பவுலை தேடி ஒரு சுகத்துக்காக வந்தவர்கள், பவுலை தேடி ஏதோ ஒரு காரியத்துக்காக வந்தவர்கள். ஆனா இந்த பெரோயா பட்டணம் மக்கள் வந்து வாஞ்சியாக வசனத்தை ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, தினந்தோறும் பைபிள் ஸ்டடி, தினந்தோறும் ஆராய்ச்சி பண்ணினார்கள். அப்போ 17:10-11 வாசிக்கும் பொழுது மன வாஞ்சையாக ஏற்றுக்கொண்டார்கள். தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததுனால அவங்க தெசலோனிக்கே பட்டணத்தை மக்களை காட்டிலும் நற்குணசாலியாக இருந்தார்கள். கேரக்டரை மாத்துது பைபிள். இது எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? நம்முடைய சூழ்நிலை வேறமா இருந்தாலும், நம்முடைய முரட்டாட்ட குணம் உள்ளவர்களாக இருந்தாலும், நம் குறை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும், நம்முடைய குணங்களும் நம்முடைய கேரக்டர் எது மாத்துதுன்னா ஆண்டுடைய வேடு மாத்துது. ஆண்டுடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையாக இருக்கிறது. ஆண்டுடைய வார்த்தை உயிருள்ள வார்த்தையாக இருக்கிறது. இப்போ அதை வாசிக்க வாசிக்க உயிருள்ள தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், வசிக்கிறார். இப்போ பெரோயா பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் ஏற்றுக்கொண்டதுனால ஸ்தோத்திரம் நற்குணசாலியாக இருந்தார்கள். கேரக்டரே மாற்றப்பட்டது இந்த நாளில் வாழ்க்கையில. ஸ்தோத்திரம். மனோவாஞ்சியாய் திருவசனத்தை வாசிக்க வாசிக்க நிச்சயமாக உங்களுடைய சூழ்நிலை மாறும்.
உங்களுடைய நம்பிக்கை நிச்சயம் வளரும். இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 1 பேதுரு புத்தகம் 2ஆம் அதிகாரம் 3 வாசிக்கும் பொழுது, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3 நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல திருவசனம் ஆகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். எதுல வாஞ்சையா இருக்குன்னா, திருவசனம் ஆகிய களங்கமில்லாத திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். ஆமா, தாய்ப்பாலுக்கு நிகர் எதுவுமே இல்லைங்கிறான். ஸ்தோத்திரம். தாய்ப்பால் புனிதமானதுங்கிறான், பரிசுத்தமானதுங்கிறான். இப்ப தாய்ப்பாலை ஒப்பிட்டு புதிதாய் பிறந்த குழந்தையை போல திருவசனம் ஆகிய இந்த திருவசனத்தின் மேல என்ன செய்யுங்க, வாஞ்சியா இருங்க. வசனத்தின் மேல் வாஞ்சை, வசனத்தின் மேலே வாஞ்சை, வசனத்தின் மேலே விருப்பம், வசனத்தின் மேலே ஒரு ஏக்கம். இது வர வர என்ன நடக்குது அப்படின்னா, நமக்குள்ள அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. எனவே <clears throat> புதிதாய் பிறந்த குழந்தை தாய்ப்பாலுக்கு ஏங்குவது போல, தாய்ப்பாலுக்கு காத்திருப்பது போல, அந்த தாயை எதிர்நோக்கி காத்திருப்பது போல இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் புதிதாய் பிறந்த குழந்தையை போல நீங்கள் வளரும்படி, அதான் போட்டு நம் வளரும்படி என்ன செய்யணும் அப்படின்னா, திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாக இருங்க. வாஞ்சை. பைபிள் படிக்காமல் வெளியே போயிட்டேன்னா நமக்குள்ள மனசு குத்தணும். திருவசனத்தை வாசிக்காமல் நான் வெளியே போயிட்டேன்னா எனக்குள்ள மனசு அரிக்கணும். எனக்குள்ள ஆண்டவர் பேசலை அப்படின்னா எனக்குள்ள நான் உட்கார்ந்து அடுத்து நான் ரீடிங் பண்ணிட்டு இருக்கணும், ஆண்டவர் பேசுகிற வரைக்கும் நான் விட போகிறது இல்லைன்னு சொல்லி நமக்குள்ள அந்த காரியம் நடக்கணும். இதெல்லாம் நடக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, வாஞ்சியாய் இருக்கும் பொழுது, வாஞ்சியாய் நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா நம்மை வாஞ்சையாய் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் 91:14 வாசிக்கும் பொழுது, அவன் என்னிடத்திலே வாஞ்சையாய் இருந்தபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இப்போ நம்ம என்னன்னா, அவரை நம்பும் பொழுது, அவர் மேல் வாஞ்சியா இருக்கும் பொழுது இப்போ அவர் வாஞ்சியா மாறுறார். நல்லா இருக்குல்ல? நான் அவர் மேல் வாஞ்சியா இருக்க இருக்க அவர் என் மேலே வாஞ்சியா இருக்கிறார். நான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ண டெவலப் பண்ண அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் என்ன செய்யுதுன்னா, அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் என்ன ஓவர் கம் பண்ணுது. இப்ப நான் திருவசனத்தின் மேல் வாஞ்சியா இருக்க, நான் அவருடைய கற்பனைகள் மேல் வாஞ்சியா இருக்க, நான் அவரை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருக்க, இப்ப என்னன்னா அவர் என்னை விடுவிக்கும்படி உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும்படி அவர் வாஞ்சியாக இருக்கிறார். இந்த நாளில் உங்கள் மேல் வாஞ்சியாய் கர்த்தர் இருக்கிறார் என்ற நல்ல செய்தியை சொல்லுகிறேன். உங்கள் மேல் தேவன் விருப்பமாய் இருக்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். அது மாத்திரமல்ல, யாக்கோபு 4:5 வாசிக்கும் பொழுது, நம்மில் வாசமாயிருக்கிற ஆவியானவர் வைராக்கிய வாஞ்சையாய் இருக்கிறார் என்று வேத வாக்கியம் வீணாய் சொல்லுகிறது என்று நினைக்கிறீர்களா? நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆவியானவர் என்னன்னா வைராக்கிய வாஞ்சையாக இருக்கிறார். வைராக்கிய வாஞ்சையாய் நமக்குள்ள இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் நம்மை முன்னேற்ற அவர் துடித்துக் கொண்டிருக்கிறார். ஆமா, நம்மை ஆசீர்வதிக்க அவர் ஏங்கி கொண்டிருக்கிறார். நம்ம தான் இன்னைக்கு ஜெபிக்க வேண்டாம், பார்த்துக்கிடுவோம்.
அந்த ஐடியா நல்லா இல்லை, நீ தூங்குனா நல்லா இருக்கும், இது நல்லா அது நல்லா உட்காந்துருக்கும். ஆனால் நம்மை உயர்த்தும்படி, நமக்குள்ள ஒரு எழுப்புதலை உண்டாகும்படி நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அந்த பிதாவின் வாக்குத்தத்தத்தை நம்ம கேட்ச் பண்ணணும். ஸ்தோத்திரம். சிலுவையிலே அந்த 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 பிளஸ்ஸிங்கை நம்ம என்ன செய்யணும்னா பெற்றுக்கொள்ளணும். இதுக்காக தான் பரிசுத்த ஆவியார் நமக்குள்ள வைராக்கிய வாஞ்சையாக செயல்படுகிறார். வேத வாக்கியம் வீணாய் சொல்லுது என்று நினைக்கிறீர்களா? வேத வாக்கியம் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க நினைக்கிறியா? வேத வாக்கியம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் வைராக்கியமாய் நமக்குள்ளே தங்கி இருக்கிறார். எதுக்குன்னா, புறஜாதி மக்களை காட்டிலும், மற்ற வழிபாடு உள்ள மக்களை காட்டிலும் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்கிற காரியத்தில் ஆவியான வைராக்கியமா இருக்கிறார். எனவே மானானது நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல, மானானது நீரோடை மேல் ஒரு தாகமாக இருப்பது போல, வாஞ்சியா இருப்பது போல, இந்த நாள திருவசனத்தின் மேல் வாஞ்சியா இருக்கும் பொழுது, திருவார்த்தையின் மேலே வாஞ்சியா இருக்கும் பொழுது, திருவசனத்தின் மேல் நோக்கமாக இருக்கும் பொழுது, நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமான இருக்கிறார். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். அவர் மேல் வாஞ்சியா இருங்கள். மான்கள் நீரோடை மேல் வாஞ்சியா இருப்பது போல ஜீவனுள்ள தேவன் மேலே நீங்கள் வாஞ்சியா இருங்கள். உலகத்தின் காரியங்கள், அந்த ஆசீர்வாதங்கள்லாம் நிச்சயமா உங்களை பின்தொடரும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் கொடுத்து வைக்கப்பட்ட.